குருவும் சுக்கிரனும் அங்கே பரிவர்த்தனையில் இருப்பாங்க. அப்போ இந்த மாதத்தில் ஒரு பரிவர்த்தனை மாறும்போதே ஒரு சின்ன பரிவர்த்தனை இருக்கும். அப்போ இந்த மாதத்தில் குரு பகவான் ஆட்சி ஆயிடுவார். அப்போ இந்த மாதத்தில் உங்களுக்கு யோக பலனை தரக்கூடியவராக இருப்பார். இப்போ அதுக்கு அடுத்த மாதம் அப்போ மறுபடியும் பரிவர்த்தனை யோகத்தில் இது வந்து கோச்சார கிரகத்தில் ஜனன ஜாதகத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு இது அற்புதமான ஒரு பலன். அப்போது நீங்கள் இதை செய்ய செய்ய நாடும் வீடும் சுபிட்சமாகும். dhanusu Rasi என்பவர்கள் இந்த ஒரு விஷயத்தை அற்புதமாக உங்களுக்கு யோகம் பாக்கியம் பலம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரன் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு MTV நேயர்களுக்காக குரோதி வருடம் சித்திரை மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த குரோதி வருடத்தில் சித்திரை மாதம் முதல் மாதம் சித்திரை மாதம். இந்த மாதத்தில் இந்த மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இருக்கிற ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள்லாம் நடக்கும், நாம் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் நம்ம வாங்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அன்பு dhanusu Rasi நேயர்களே, dhanusu ராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி ஆண்டின் சித்திரை மாத பலன் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருமா? இப்போது dhanusu Rasi என்பவர்களுக்கு குரு பகவான் லக்னாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் எங்கே சஞ்சாரம் செய்கிறார் கோச்சாரத்தில் அப்படின்னா 6ஆம் இடத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். இது நன்மை அளிக்குமா அப்படின்னா இவர்களுக்கு இவர்கள் எதிர்பார்த்த கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ருண ரண சத்திரஸ்தானத்தில் குரு பகவான் அமைகிறார். அப்போ இந்த இடத்துல ருணம் ரணம், அதாவது ரணம்னா நோய் வராது, சத்ரு வராது. ஏன்னா லக்னாதிபதி லக்னத்துக்கே சத்ருவாக மாறுவாரா அப்படின்னா அது கொஞ்சம் கடினமான விஷயம். ஆனால் ருணம் கடன் வரக்கூடிய ஒரு தன்மை, பூர்வ ஜென்ம கர்மால கடன் அவர் வாங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் பட்சத்தில் அவர் கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக அமையலாம். 6ஆம் இடத்தில் குரு பகவான் அமைவதால் இவரே அந்த 6ஆம் இடத்தில் இருக்கும்போது கடன் பெறக்கூடிய ஒரு தன்மை இந்த ஜாதகருக்கு உண்டு. சரிப்பா, dhanusu ராசிக்காரர்கள் கடன் வாங்குறாரு. அப்போ கடன் வாங்குறது அவர்களுக்கு நன்மை பயக்குமா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சுபிட்சத்தை சுபத்தை பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த காலகட்டத்தில் அவர் கடன் வாங்குறார், நன்மையை தரக்கூடியதாக அமையும், நல்லா இருக்கும். அதாவது அது எப்படி வாங்கலாம் அப்படின்னா குரு பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கிறார், லக்னத்துக்கு 2ஆம் அதிபதியாக வரக்கூடிய தைரிய ஸ்தானத்தில் இருக்கார், லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் செவ்வாய் சேர்க்கையில் இருப்பார். 12ஆம் அதிபதி விரயஸ்தானாதிபதி 5ஆம் அதிபதி சனி பகவான் செவ்வாயில் இருப்பார்.
லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி உச்சி சிந்தனை ஸ்தானமும் தொழில் ஸ்தானமும் இருக்கக்கூடியவர் நீசமாக இருக்கிறார். நீசமாக இருந்தால் சுகஸ்தானத்தில் நீசமாக இருக்கிறார். அப்போ இருந்தாலும் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை, குரு மாறுறாரு. குரு மாறின உடனே அந்த இடத்துல சுக்கிரன் ஆட்சியோட குரு பகவான் ஆட்சி ஆயிடுவார். குருவும் சுக்கிரனும் அங்கே பரிவர்த்தனையில் இருப்பாங்க. அப்போ இந்த மாதத்தில் ஒரு பரிவர்த்தனை மாறும்போதே ஒரு சின்ன பரிவர்த்தனை இருக்கும். அப்போ இந்த மாதத்தில் குரு பகவான் ஆட்சி ஆயிடுவார். அப்போ இந்த மாதத்தில் உங்களுக்கு யோக பலனை தரக்கூடியவராக இருப்பார். இப்போ அதுக்கு அடுத்த மாதம் அப்போ மறுபடியும் பரிவர்த்தனை யோகத்தில் இது வந்து கோச்சார கிரகத்தில் ஜனன ஜாதகத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு இது அற்புதமான ஒரு பலன். இப்போ கோச்சாரத்தில் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பலன். இது நிரந்தரமாக இருக்குமா அப்படின்னா அப்படி இல்லை. இந்த கோச்சார கிரகத்தில் இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த மாதத்தில் பிறகுறவங்களுக்கு ஒரு விசேஷமான குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பாங்க. குரு பகவான் ஆட்சியாகவும் சுக்கிரன் ஆட்சியாகவும் மாறக்கூடிய ஒரு தன்மை. அப்போது புதன் 7ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் நீசபங்க ராஜயோகம் நடத்தக்கூடிய ஒரு தன்மை. அப்போ புத பகவான் உச்சத்தில் வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். நமக்கு எல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். அப்போ இந்த dhanusu Rasi என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்க நாம் என்ன பண்ணணும்? அப்போது நம்ம செய்ய வேண்டியது என்ன பண்ணணும் அப்படின்னா, இவர்கள் சிவ வழிபாடு பண்ணணும். ரொம்ப பிரீத்தியாக சிவனுக்கு, அதுவும் இந்த அக்னி நட்சத்திரத்தில் சிவனுக்கு அபிஷேகம், இந்த தீர்த்த பாத்திரத்தில் வந்து தண்ணி கொடுக்கறது, சுவாமிக்கு மேலே சிவனுடைய லிங்கத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு குண்டம் வச்சுருப்பாங்க. அந்த குண்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தண்ணி வந்து சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா சிவன் மேலே விழுந்துட்டே இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அந்த ஒரு பாத்திரத்தை நீங்கள் வாங்கி சிவன் கோவிலில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக சந்தோஷமாக அமையும். இது ஏன் நான் கொடுக்கணும் அப்படின்னா, சிவன் எவ்வளோக்கு எவ்வளோ குளிர்கிறாரோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் சித்திரை மாதம் இதை நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அக்னி நட்சத்திரத்தில் தான் அதை வைப்பாங்க. ஒரு ஒரு சிவன் கோயில்லையும் இந்த தலைக்கு மேலே, அவர் சிவனுடைய லிங்கத்துக்கு மேலே தலைக்கு மேலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தீர்த்த பாத்திரத்துலேருந்து தண்ணியை சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா அது அந்த ஒரு நாள் முழுவதும் இருக்கக்கூடியதாக இருப்பார்கள். மறுநாள் அந்த, அதாவது மறுநாளோ சாயந்தரமோ அந்த மறுபடியும் நீரை அதில் நிரப்பி வச்சுருவாங்க. அவர் 24 மணி நேரம் குளிர்ந்து கொண்டே இருப்பார். அந்த தண்ணி அப்படியே சொட்டிகிட்டே இருக்கும். அதுவும் சொட்டுறது எப்படி இருக்குன்னா, ஒரு சொட்டு சட்டுன்னு ஒரு சொட்டு, ஒரு 5 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் ஒரு சொட்டு, மறுபடியும் ஒரு சின்ன ஒரு சொட்டு, இந்த மாதிரி அப்படியே அப்படியே பொட்டு பொட்டா பொட்டு பொட்டா பொட்டு பொட்டா விழுந்துகிட்டே இருக்கும்.
அது அங்கே இருக்கிற பூ மேலெல்லாம் விழுந்து அந்த பூவெல்லாம் குளிர்ச்சியாகி அது அப்படியே எப்படி இருக்கும்னா சிவன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். சிவன் எப்பயுமே இமயமலை சாரல்லையே இமயமலை வாசி, அவர் அங்கே சில்லுன்னு இருந்தவர். இந்த உக்கிரகத்தில் எப்படி இருப்பார்? அப்போது நீங்கள் இதை செய்ய செய்ய நாடும் வீடும் சுபிட்சமாகும். dhanusu Rasi என்பவர்கள் இந்த ஒரு விஷயத்தை அற்புதமாக உங்களுக்கு யோகம் பாக்கியம் பலம். எல்லாருக்கும் இந்த பரிகாரம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பரிகாரம் வருது. அப்போ இந்த dhanusu Rasi என்பவர்களுக்கு இந்த பரிகாரம் அப்படின்னும் போது நீங்கள் இந்த விஷயத்தை மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு யோகமும் பாக்கியம் பலமும் இல்லம் தேடி வரக்கூடியதாகவும், நினைத்ததை நினைத்த மாதத்தில் நடத்தக்கூடிய ஒரு அற்புதத்தை தரக்கூடியதாகவும், இந்த நேரத்தில் நிறைய வீடு மனை வாகன வசதி வாய்ப்புகள் பெறக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். இந்த ஒரு பரிகாரம் உங்கள் அனைவரையும் உங்கள் வீட்டு அனைவரையும் சுபிட்சமாகவும் சந்தோஷமாகவும் வாழக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் நேயர்களே, இந்த காலகட்டத்தில் சிவபரிகாரங்களை மேற்கொண்டு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெற அற்புதமான முறையில் பயன்படுத்துங்கள். சுபிட்சமாக ஆனந்தத்தோடு வாழ்வீர்கள்.